5.5 சென்ட்ல கட்டினா அருமையான மச்சி வீடு ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்க அழகா. அதுதானுங்க நம்ம Thattankulam Sidha Nagarல தான் இருக்குதுங்க. முன்னாடி இருக்கிற இந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னா 20 அடி ரோடுங்க வாசல்ல இருக்குது. உள்ள நுழைஞ்சது நல்லா அருமையான போர்ட்டிக்காவுங்க. 7 சீட்டர் காரே நிறுத்திக்கலாம். செடி கொடிகளை வச்சு சின்னதாக ஒரு தோட்டம் இருக்குதுங்க. நிலவாச கதவு நுழைஞ்சது ஒரு நடைங்க. அதுக்கப்புறம் பெரிய ஹாலுங்க. உள்ள ஷோகேஸ் எல்லாம் வச்சு நல்லா அருமையாக ஜம்முன்னு ரெடி பண்ணிக்கிறாங்க. சுத்தமான ஆத்து மண்ணில் கட்டின வீடுங்க. அப்புறம் ஒரு பெட்ரூமு, இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் லெட்டினோட வந்துருதுங்க. இது வெஸ்டர்ன் டாய்லெட்டு. அது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது சமையல் ரூமு. இங்கேயே ஒரு குட்டி சாமி ரூம் ஒன்று இருக்குதுங்க. இது இப்போ நீங்கள் பார்க்குறது மாடி வருங்க. உள்ளே வந்ததையும் ஒரு ஹாலு, இங்கே 2 பெட்ரூமு, ஒரு கிச்சனு, அது போக ஸ்டோர் ரூம் ஒன்று வந்துருதுங்க. ஹால்லையும் ஒரு பாத்ரூம் இருக்குதுங்க. பெரிய காரியத்துக்கு போயிட்டு வந்தோம்னா வீட்டுக்கு புடக்காலையிலையுமே ஒரு பாத்ரூம் லெட்டின் கீழே இருக்குதுங்க. உள்ளே போகாமையே குளிச்சுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி போகிற முனையோட சாலியாக உட்காந்து அரட்டை அடிக்கிற மாதிரி இது ஒரு ஹாலும் இருக்குதுங்க. இபி தண்ணி வசதியோட தெளிவான ஒரு அருமையான வீடுங்க. 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நேர்லையும் போய் பாருங்க.